கொரி கொரி ஐயே பன பம்மா அஸ்ரனாலி மமி மேல அடைதே சொல்லு கேள இந்த பரை மேல எல்லாம் நனைதி ஏய் இப்ப நான் புடி ஒரு புடி யாரு புடி போயி புடி புடி ஓளே நான் பை முதல்ல வாங்க என்ன இதுமா குட என்ன இங்க வாங்க என்னப்பா இவர் யாரு ம் ஆமா அட நம்ம ஆனந்தையா நம்ம ஐயாவோட பார்ட்னர் சன்னு நம்ம சின்ன மாவை கட்டிப் போறவர் வந்து சாரோட லகேஜில் எடுத்து வை வா யாரது எங்க வீட்டு சாமேல் கார ஹலோ அண்ணன் எப்படி இருக்கீங்க ஃபைன் அங்கிள் என்னடி இதெல்லாம் எல்லாம் பண்ண கோலம் தான் அப்புறம் கோரி வேற என்ன விஷயம் நீதான் சொல்லணும் சமையல் ஒரு முக்கியமான இடத்துக்கு போக வேண்டியிருக்கு வண்டி எதுக்கு அவனுக்கு ஒரு வேலை வச்சிருக்கேன் சீக்கிரம் சரி இந்த எதுக்குன்னு கேட்டியே இதுக்குதான் பொக்கி ஒரு ஆள் வேண்டாம் என்ன இன்னைக்கு சின்னமாவுக்கு பிறந்த நாள் பெரிய பார்ட்டி நடக்க போகுது அதுக்கு தான் சமையல் வாங்கி தெரியா சேல்வா ஃப்ரெஷ்ஷாக சிப்ஸ் போட்டு எடுத்துடுவா கடை வரைக்கும் போக வேண்டியிருக்கு இருக்கு போயிட்டு வந்து போட்டுடட்டுமா சொன்னது செய்யா வரேங்க ஏன் இல்லையா நான் காலைல இறக்க கட்டி பிறக்கிறேன் இல்லைங்க வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு வேலை முடிஞ்சது உனக்கு ஏற இங்க வாயா காட்டு இதுல எத்தனை மண்ணு இருக்குன்னு என்னி சொல்லு ஜட்டி முடிக்கிறதுக்குள்ள கரெக்டா என்ன சொல்லிடணும் சார் பனிரெண்டாயிரத்தி நூத்தி அறுபத்தி ஒன்பது நான் என்னட்டேன் சந்தேகம்னா நீங்க என்னீங்க

அம்மாவுக்கு பிறந்த நாள் பேசா ஆமாங்க போய் கொடுக்கண்ணா சரி எங்க அம்மாவுக்கு ஏதோ இங்கிலீஷ்ல சொல்லி வாழ்த்து சொல்றாங்களே என்னங்க அது அம்மா இங்கிலீஷ்ல வாழ்த்தணுமா ஆமாங்க ஐ வாண்ட் டு மேரி யூ பை சொல்லு அப்படின்னா என்னங்க அர்த்தம் அப்படின்னா நீங்க பல்லாண்டு வாழ்க்கை அர்த்தம் அதான் அதாங்க வேணும் வரேன் ஓகே நல்லா மாட்ட போறான் I I I want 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 to <laughs> to to marry you. <laughs> to marry <mouth> <laughs> I want to marry you. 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 என்ன marry you. <laughs> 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 என்ன புரியாத மாதிரி சமையல் நீ என்ன பண்ணிக்கணும் தைரியம் எனக்கு வயல் வாங்கிட்டு வருவழிய கெட் லாஸ்ட் அவமா அவரு ஐ வாண்ட் டு மேரி யூனா உன்மேலே அவருக்கு அர்த்தம் தெரியாது. உங்களை வாழ்த்துறத நினைச்சு தப்பா சொல்லிட்டாரு." பை மச்சனா, கேக்குடுவா? ஹேப்பி இது வரைக்கும் அந்த ஆள் என்னை பார்க்கும் போதெல்லாம் ஏதோ ஒரு தப்பான இனத்துல பாக்குறான்னு நினைச்சிட்டு இருந்தேன் ஆனா இப்போதான் புரியுது அவனுடைய ஒவ்வொரு பார்வைக்கும் ஏதோ ஒரு அர்த்தம் இருக்குன்னு சொல்லுங்க அவனுக்கு எனக்கு என்ன சம்பந்தம் நினைச்சா போவேன் நாங்க உங்களுக்கு வேலை கொடுக்கணுமா சத்தியமா உனக்கு வேலை கொடுக்க மாட்டோம் போ சொல்லிக்கிட்டு இல்ல நிக்காத என்ன நீங்க ஏற்கனவே சரக்கு மாசம் ஓட்டல ஆட்டம் கண்டு போயிருக்கு இவரையும் விட்டீங்கன்னா அவ்வளவுதான் அப்படிங்கிற அப்படிதான் சரி சத்தியத்தை வாபஸ் வாங்கிட்டேன் உள்ள போ நன்றி கந்தசாமி என்னம்மா முத்து வரல இல்லம்மா அவர் வேலையை விட்டு நின்னுட்டாரு

வேற ஏதாவது வேணுமா பார்ட்டி ரொம்ப பெரிய பார்ட்டி போல இருக்கே டிப்ஸ் இன்னைக்கு பலம் தான் 来るんかい。<laughs> வாங்க வண்டியில போலாம் வேண்டாம் இல்ல பரவாயில்ல வாங்க வேண்டாம் ஒரு நிமிஷம் இந்த குறையாத வாங்கிக்கோங்க இருக்குங்க வேண்ட பரவாயில்ல வாங்கிக்க தண்ணிக்குள்ள போடுறாதா பா சரி போடு என்ன நீ மீனை பிடிக்கிற மறுபடியும் தண்ணியிலே போட்டு உனக்கும் ஆனந்தக்கும் தான் கல்யாணம் முடிவு பண்ணுமே அது என்கிட்ட கேட்ட முடிவு பண்ணீங்க நீங்களே முடிவு பண்ணீங்கன்னா அதுக்கு நான் எப்படி பொறுப்பாக முடியும் அவர் நம்ம ஃபேமிலி ஃப்ரெண்ட் அவ்ளோதான் நீ எதை மனசுல வச்சுட்டு இப்படி பேசுறங்கிறது எனக்கு நல்லா தெரியும் உன் செலக்ஷன் கரெக்டா இல்லையே தப்பா இருக்கேன்ஷன் எப்படி இருந்தது மாப்பிள்ளையை வேண்டாம் ஒரு பிச்சைக்கார மாப்பிள்ளையை டைவர்ஸ்ல போறதை விட ஆசைப்பட்ட மாப்பிளையை கட்டிக்கிட்டு கஷ்டப்படலாம் அதுல தப்ப இல்லப்பாரு பங்களான் அந்தஸ்தோடு இருக்கிற ஆனந்த முத்து எங்க தங்கத்திலேயே செஞ்சாலும் சிறப்பாக காலில் தான் இப்போ போட முடியும் கல்லிலேயே செஞ்சாலும் கடவுளை கையெடுத்து தான் கும்பிடுறோம் முத்து எனக்கு கடவுள் மாதிரி உங்க சம்மதத்தோட ஊரறிய எங்க கல்யாணம் நடக்கணும்னு ஆசைப்பட்றேன் எங்களை கோயிலுக்கோ ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கோ போகும்படியா பண்ணிடாதீங்கப்பா ப்ளீஸ் உன்னை இங்கே வர சொன்னதுக்கு காரணமே உங்கள்கிட்ட நான் கொஞ்சம் பேசணும் சொல்லுங்கப்பா ஒரு மகாராணி மாதிரி நீ நம்ம வீட்டில் வளர்ந்துட்ட நீ எப்படிமா அந்த வீட்டில் போயிட்டு அடுப்படையிலையும் கணத்தடிலையும் கஷ்டப்பட போற எனக்கு பிடிக்கலனாலும் நீ ஆசைப்பட்டேங்கிறதுக்காக தான் இந்த கல்யாணத்துக்கு நான் சம்மதிச்சேன் இப்போ உங்க அப்பாவுக்கு ஒரு ஆசை இருக்கு அதை நிறைவேற்றுவியா என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ முதல்ல உன் புருஷன் அந்த வீட்டுல இருந்து தனியா பிரிச்சு கூட்டிட்டு வந்துரு அவனுக்கு ஒரு காட்டில் மில் வச்சு தரேன் அத வச்சு அவன் போடிச்சுக்கிட்டான் உன் நன்மைக்காக சொல்றேன் உன் புருஷனுக்கு ஒரு அந்தஸ்து வேண்டாம் உன் வாழ்க்கை நல்லா அமையணும்னா அண்ணன் தம்பிட்டு உன் புருஷன் தனியா பிரிச்சு தண்ணி கொடுத்தன போற வழியை பாரு என்ன எத்தனை நாளைக்கும் குடும்பம் பிரியாம இருக்கும் நாளைக்கும் உன் தம்பிங்களா சம்பாதிக்க ஆரம்பிச்சு கல்யாணம் குடும்பம் வந்துட்டா உன் கூடவே இருந்துருவாங்களா ஆசிர்வாதம் பண்ணுங்க அப்பத்தா என்னம்மா கல்யாணம் பண்ணிட்டு முத முதல்ல வீட்டுக்கு வர்ற ஒரு சுமங்கலியா பார்த்து ஆசிர்வாதம் வாங்குமா மூணு தலைமுறை பார்த்திருக்கீங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்காம வேற யார்கிட்ட ஆசிர்வாதம் வாங்குறது சொல்லுங்க நல்லா இருங்க நீங்க ஒரு வார்த்தை சொன்னா போதும் நாங்க நூறு வருஷம் வாழ்ந்த மாதிரி எங்களை ஆசிர்வாதம் பண்ணுங்க நீங்க ரெண்டு பேரும் நூறு வருஷத்துக்கு நல்லா இருக்கணும் ஒண்ணும் மாம்பளே அப்படியே நில்லுங்க ஜோடி ஒரு போட்டோ எடுத்துலாம் என்னங்க உங்க அண்ணன் தம்பிங்க எல்லாரி வர சொல்லுங்க சேந்தி போட்டோ எடுத்துக்கலாம் நீயே கூப்பிடு பெரியத்தா நீங்களும் வாங்க நாங்க எதுக்குமா நீங்க எடுத்துக்குங்க இல்ல மொதமாதல வீட்ல போட்டோ எடுக்கறோம் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து நின்னா தான் நல்லா இருக்கும் சரிமா うん ஏய் பிச்சை இப்டி வாயா டேய் போடா அந்த பக்கம் ஏய் இவ்ளோ கரெக்ட்டா போட்டோ எடுட்டியா நீ நீ உட்காந்து ரெண்டு வா ஏய் சண்முகம் ngana mita niyavathu கல்யாணம் தான் ஆச்ச பிச்சை பய கூட சுத்துறான் அந்த பிச்சை அப்பத்தா ஒரு யார பத்தி சொல்றீங்க அப்பத்தா என்ன புகழ்ந்து பேசுறாங்க இல்ல அப்பத்தா போங்க அப்பத்தா நிச்சயமா புகழ்ந்தீங்க சார் கொஞ்சம் கிட்ட வாங்க உங்களை என்ன இப்படி வைக்க போற இவரு கரெக்டா எடுத்துட்டீங்களா எடுத்துட்டேன் ஒரே ஒரு டவுட் என்னது கேமரால பிலிம் இருந்ததே அண்ணா டாக்ஸில போலாம்னே அது அப்பத்தா என்னமா சவல் எங்க இருக்கு வாமா காட்றேன் வா இனிமே நான் தான் சமைக்க போறேன் உனக்கு எதுக்குமா சரமா இத்தனை வருஷமா நீங்க தான எல்லா வேலையும் பார்த்துட்டு இருந்தீங்க இனிமே நீங்க ஒண்ணுமே செய்ய வேண்டாம் வாமா வா கௌரிமா வணக்கம் ஐயா வணக்கம் சின்னம்மா வீட்டுல இருந்து சீர்வரிசை வந்திருக்கு அப்படியா கௌரி உங்க வீட்டுல இருந்து சீர்வரிசை வந்திருக்குமா வந்து பாரு வணக்கம்மா வணக்கம் ஐயா சீர்வரிசை அனுப்பிச்சிருக்காரு எல்லாம் சரியா இருக்கான்னு ஒரு தடவை பாத்துக்கங்கம்மா

என்ன மட்டும் தனியா பிரிச்சிடாதீங்க பாத்திரத்துல கூட பிரிவினை இருக்க கூடாதுன்னு நினைக்கிறேன் தயவு செஞ்சு இதெல்லாம் எடுத்துட்டு போங்க கிளம்புங்க இப்படி ஒரு சாப்பாடு சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு அண்ணா ரசம் ரொம்ப சூப்பர் ஆமாண்டா நீங்க சாப்பிட்டீங்க இல்ல ரெண்டு சொம்பு குடிச்ச சாப்பாடு பிரமாதமா ஏமா சாம்பார்ல மசாலா பொடி போட்டியா இல்ல அம்மில அரைச்சு போட்டியாமா அம்மியில அரைச்சி தாங்க போட்டா அதான் நல்லா இருந்துச்சு கையில அரைச்சு போட்டதாடா நல்லா இருக்கும் சாப்பாட்டை பத்தி ஒண்ணுமே சொல்லலையே இந்த மாங்காய் பச்சடி ரொம்ப சூப்பரா இருந்ததுங்க

புகுந்த வீட்டில் நான் கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக என்ன தண்ணி கொடுத்தன போக சொன்னாரு அந்த நேரத்தில் அவரை திருப்திப்படுத்துறதுக்காக நானும் சரின்னு சொன்னேன் இந்த வீட்டுக்கு மருமகளாக வர்றதுக்கு நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும் நான் சமைச்ச சாப்பாட்டில் ஒன்றில் கூட உப்பு இல்லை ஆனால் புது மருமகளோட மனசு நோகக்கூடாதுங்கிறதுக்காக சாம்பார் பிரமாதம் அவியல் பிரமாதம்னு வார்த்தைக்கு வார்த்தை என்ன பாராட்டினீங்களே அந்த பெருந்தன்மை வேற யாருக்குங்க வரும் இல்லையே என்ன சரியாதானே இருந்துச்சு